மகர ராசி மகத்தான ஒரு ராசி. சனி பரமாத்மாவுடைய பார்வையில் சனி பரமாத்மாவுடைய உச்ச நிலையில் உள்ளக்கூடிய மகர ராசி. பொதுவாக இந்த மகர ராசிக்கு அதிபதி சனீஸ்வரன் பகவானாக இருந்திருந்தாலும் ஏழரை சனின்னு கேட்குறது ஒரு குறிப்பிட்ட காலத்து வரைக்கும் இருந்திருக்கும். ஏன் இந்த கடந்த 2024லேருந்து ஒரு 5 வருஷத்து வரைக்கும் நீங்கள் இன்பங்களே அடைய மாட்டீங்க, துன்பங்கள் தான். ஆனால் உச்ச நிலையில் யோகங்கள் வரக்கூடிய தருணம் மாதிரி இருக்கும், ஆனால் மாட்டிக்குவீங்க. இப்படி யோகங்கள் வந்திருக்கக்கூடிய ஒரு தன்மைகளுடைய இந்த மகர ராசிக்கு ஏழரை சனியில் வாதம், விவாதம், வம்பு, தும்பு, வழக்குகள், சண்டைகள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுல பிரிஞ்சிருக்கக்கூடிய நேரங்காலங்களும் வந்திருக்கும். படிக்கிற குழந்தைங்களுக்கு படிக்க முடியாத டிப்ரெஷன், நல்லா படிக்கிற பிள்ளைக்கு உடம்புல ஏதாவது ஒரு நோய், இடுப்புக்கு கீழே வர நோய், பல எலும்புகள் சம்மந்தப்பட்டது, நாடி நரம்புகள் சம்பந்தப்பட்ட நோயினால படிக்க முடியாம, படித்த குழந்தைங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையாம, கல்யாண காட்சிகள் காலதாமதமாக திருமணம் நடக்கக்கூடிய தன்மையும் இந்த மகர ராசிக்கு உண்டு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பார்த்தீங்கன்னா மனைவிக்கு துரோகம் பண்ணுவீங்க ஒரு 70%. ஏன்னா உங்களுக்கு காசு போனால் நிறையா வந்தவனா தான் கட்டின மனைவி உங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு ஏமாற்றக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு. ஆனால் இப்போ ஏழரை சனி முடிஞ்சனால தான் மனைவி வேணும், தான் பிள்ளைங்க வேணும், தன்னை சார்ந்தவங்க வேணும்னு சொல்லக்கூடிய அரவணைப்புகள் வரக்கூடிய நேரங்காலமும் ஆண்டவனுடைய அனுகிரகமும் உங்களுக்கு இனிமே அதிகமாயிடுச்சு. ஆனால் மகர ராசி இருக்க வேண்டிய பெண்கள் தான் பாவம். கணவனால் ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு கிரேட்டு, பல கஷ்டங்கள், பல நஷ்டங்கள். கழுத்தில் ருத்ராட்சம் போட்டவன் மட்டும்தான் தப்பிச்சிங்க, மீதி எல்லாமே தாங்கடம் வாங்கி வீங்கடம் கொடுத்து வீணான பிரச்சனைகளில் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது கூட எங்கெங்கேயோ கடன் வாங்கியாவது படிக்க வைக்கக்கூடிய ஒரு தன்மைகள் மகர ராசி பெண்களுக்கு உண்டு. இருந்திருந்தாலும் 5 வருஷம் படக்கூடிய கஷ்டத்தை அந்த வாழ்க்கையான கடலில் தத்தளிச்சிட்டீங்க. ஏப்ரல் மே மாதம் வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு மேலே உங்களுக்கு அந்த 5 வருஷம் விட்டு விலகுச்சு. அப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமூச்சு வரப்போகுது. இறை ஞானமும் இறை சிந்தனையும் தெய்வ அனுகிரகமும் சிவனுடைய மந்திரங்களும் சிவனுடைய அஷ்டோத்திர மந்திரங்களும் சிவனையே நாடி தேடி ஓடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. ஆன்மீக ஞானங்கள் வர வாய்ப்பு நிறையா இருக்குது. புது புது ஃப்ரெண்டுங்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. பழைய ஃப்ரெண்டுங்கள்னால இடையூறுகள் இன்னல்கள் வந்துட்டு போயிருக்குமோன்னு அப்படி ஒரு தருணம் வந்திருந்தாலும் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு புது ஃப்ரெண்டு கிடைப்பாங்க. அந்த ஃப்ரெண்டுனால யோகங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனி பகவான் கேட்டாவே ஃப்ரெண்டு தான். சனி பகவான் சொல்லிட்டாவே கார் வாங்கலாம் BMW, ஆனால் அதுக்கு டிரைவர் வேணும். அந்த டிரைவர் இருந்தால் தான் சனி பகவான் உச்சத்தில் இருக்குன்னு அர்த்தம். அந்த காரை நீங்களே டிரைவ் பண்ணீங்கன்னா சனி பகவான் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். நல்ல வீட்டுக்கு வேலைக்காரிகள்லேருந்து சுபகாரியங்கள் வரைக்கும் தனக்கு ஒரு தோழன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மகர ராசிக்கு உண்டு. மகர ராசி பட்ட துன்பங்கள் விலகி போச்சு.
2025 ஏப்ரல் மாதத்துக்கு மேலே ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல வராரு. உயர்ந்த வீடு வாசல் கெட்ட வாய்ப்பு இருக்குது. கடனாளியாக இருந்தால் கூட அதுக்கு அடையிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. சூப்பரான ஒரு வாழ்க்கை மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குது. மகர ராசி அன்பர்களுடைய குழந்தைகளுக்கு கல்யாண காட்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு 2025 இருக்குது. நழுவ விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்கள் வாழ்கிறதே உங்கள் குழந்தைங்களுக்காக தான். இல்லைன்னா என்னைக்கோ இறந்துருக்கலாங்கக்கூடிய தன்மைகள்லாம் உண்டு. இந்த 2025 பொன்னான வருஷம், மண்ணான வருஷம். சனி பரமாத்மாவும் முருகக்கடவுளும் ஒன்று, ஒரே குணமுடையவங்க. அள்ளி கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு சட்ட சிக்கலை பார்த்து தொப்புன்னு போட்டுருவாங்க தப்பு பண்ணால். அதனால் பட்ட துன்பமெல்லாம் நல்லாயிடுச்சு. டைம் கிடச்சா சென்னை பல்லாவரத்தில் இருக்க வேண்டிய பொழிச்சலூர் சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி. சனிக்கிழமையில வந்து வழிபடுங்க. முறையான வழிபாடு மட்டும் பண்ணுங்க. தெளிவாக இருப்பீங்க, குறையில்லாமல் வாழணும். மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.
மகர ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும். நிறைய பேர், புகழ், அந்தஸ்து. ஒரு விஷயத்தை தட்டி தான் வாங்கின மாட்டிருக்கு. அதாவது ஒரு விஷயத்தை நாம் சொல்லி தான் புரிய வைக்க வேண்டியதாக இருக்குது. ஃப்ளெக்ஸ் போர்டில் என் பேர் மட்டும் போடல பாரேன், இந்த இடத்துல இந்த புஸ்தகத்தில் என் பேர் மட்டும் 5வது இடத்துல போட்டிருக்காங்க, நானாக 2வது இடத்துல வர வேண்டியது என்னது அப்படின்னு சொல்லி அதை உட்காந்து பேசுவார். சாரி சார், சாரி சார், எதை கேட்டாலும் சாரி சாரின்னு கேட்கும்போதே ஒரு கோபம் வரும். அதாவது தமிழில் எனக்கு பிடிக்காத வார்த்தை என்ன? மன்னிப்பு. இங்கிலீஷில் எனக்கு பிடிக்காத வார்த்தை சாரி. அதே தான் நீங்கள் சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்து பார்த்து எத்தனை தான் கூட இருந்து சரி பண்ணுறது, எல்லாத்தையும் கூட இருந்து சரி பண்ணுறது எப்படி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வேறு வழி கிடையாது, வேலைக்கு ஆள் வச்சு தான் ஆகணும், எல்லாத்துக்கும் ஆள் வச்சு தான் ஆகணுங்கிறது. அழுத்தமாக பேசினா உங்களுக்கு பிடிக்காது, அதட்டி பேசினா பிடிக்காது. சாதாரணமாக பேசி டிஸ்கஸ் பண்ணி ஃப்ரெண்ட்லியாக உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக எல்லா காரியங்களையும் நீங்கள் எடுத்து பண்ணுவீங்க. ஆனால் அதட்டி பேசினாலோ மிரட்டி பேசினாலோ சொன்னாலோ நிச்சயமாக அந்த காரியத்தை நீங்கள் விட்டுற மாட்டீங்க, குழப்படி பண்ணி விட்டுருவீங்க. அவளாலையும் அந்த காரியத்தை பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை நீங்களே ஏற்படுத்தி கொடுத்துருவீங்க. நிறைய முயற்சிகள்லாம் தடங்களாகி வெற்றி பெறுவீங்க, கவலைப்பட வேண்டாம். பண வரவுகள் கோடி வரும், தேடி வரும். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். நான் 10ஆம் தேதி எதிர்பார்த்தா 16ஆம் தேதி கிடைக்கும், 16ஆம் தேதி எதிர்பார்த்தா 21ஆம் தேதி கிடைக்கும். இப்படி ஒரு 5 நாள் 6 நாள் சில விஷயங்கள் தட்டி தட்டி போகும். கணவன் மனைவிக்கு இடையே சில விஷயங்கள்லாம் பேச்சுவார்த்தைகள்லாம் இருந்து அதுக்கப்புறம் சரியாகும். மூணாவது மனுஷால உட்கார வச்சு பேசக்கூடாது, உங்ககிட்டயும் சண்டை போட்டு அங்கேயும் சண்டை போட்டு விட்டுருவா. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கணும். அதே சமயத்தில் சில முக்கிய டீல்ஸ் எல்லாம் முடிக்கிறவங்க கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடிய அற்புதமானதாக இருக்கும். பண வரவுகள் உண்டு, தேடி வரும்.
தூர பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தேடி வரும். சில விஷயங்கள்லாம் இதை இப்படியோடு விட்டுறணும், இதை தொடரப்படாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க திருப்பி திருப்பி அதே பழக்கத்துக்குள்ளே சுற்றிட்டு வந்துட்டு இருப்பா. ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை டீல் பண்ணிக்கிறது நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். நேரத்தை கடைபிடிக்கிறது, காலத்தை கடைபிடிக்கிறது. நான் 1 மணிக்குனா 1 மணி, 4 மணினா 4 மணி, 7 மணினா 7 மணி, 7:30க்கு போனோம்னா அந்த காரியம் நடக்காது. அதனால ஏற்கனவே அனுபவ பாடம் தான். டயத்தை ஃபாலோ பண்ணிக்கிறது மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பொலிட்டிக்கல் லைஃப்ல இருந்துன்னு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, புது வாய்ப்புகள் தேடி வர்றதுக்குண்டான சூழ்நிலைகள் இருக்கும். இயற்கையான ஒரு இடம், மலை பிரதேசங்கள், அதே மாதிரி குளிர் பிரதேசங்கள், அப்படி போயிட்டு வருவீங்க. பா எப்படி இருக்குல்ல அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் கூடி வரக்கூடியதாக இருக்கும். டூரிஸ்ட் ஸ்பாட்ஸுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க ஃபேமிலியோட. எங்கேனும் போயிட்டு வந்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. சில நேரங்கள் பார்த்துட்டீங்கன்னா எங்கேஜ்டாக ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மைண்டு வேணும் சார், ஏன்னா இதையே இப்படி ஃபேமிலி, சாப்பாடு, சமையல், வீடு, வேலை வாய்ப்பு, ஆஃபீஸு இப்படியே சுற்றின்னு இருக்கேன். இதுலேருந்து ஒரு மாற்றம் வேணும்னு எங்கேயோ ஒரு 4 நாள் 5 நாள் போயிட்டு வரும். அப்படியே மைண்டு ரிலாக்ஸ்டாக மாறக்கூடியதாக இருக்கும். கண் சம்பந்தமான உபாதைகளில் கவனம் தேவை. ரத்த சம்பந்தமான ப்ரெஷர், சுகர், பிபி எல்லாம் இருந்துன்னு இருக்கிறவங்க செக் பண்ணிக்கணும் அப்பப்போ. சில பேர் வீட்லேயே கிட்டு வச்சுட்டு இருப்பா, அதெல்லாம் செக் பண்ணிக்கணும். ஆன்லைனில் அப்பப்போ பொருள் போட்டு வாங்கிட்டே இருப்பேன், இதை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். இது அப்படியே பழக்க தோஷமாக மாறிடுது. அப்படியே போட்டு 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 ஆன்லைனில் வாங்கிட்டே இருக்கிறது. ஃபுட்டு ஆன்லைனில் 12 மணிக்கு மேலே சாப்பிடக்கூடாது. எப்போ? பகல்லையா? நைட்டு 12 மணிக்கு மேலே சார் அப்படியெல்லாம் கிடையாது. சாயந்தரத்துக்கு மேலேயே கம்மி பண்ணிக்கணும். நைட்டு 1 மணிக்கு சாப்பிட்றது, 2 மணிக்கு சாப்பிட்றது, இதெல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஹெல்த்து ஸ்பாயில் ஆகிடக்கூடாது, ஹெல்த்தை பார்த்துக்கணும். பெரியவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை கடைபிடிக்கிறது மகர ராசிக்கு சிறப்பான பலன்களை தரும். இந்த மாசத்துல மகாலட்சுமி வழிபாடு செல்வத்தை உயர்த்தும்.
வணக்கம் அன்பான மகர ராசி நேயர்களே, இந்த தை மாத பிறப்பு உங்களுக்காக தான். இந்த தை மாதத்தில் உங்களுடைய இடத்திலே உங்களுக்கு எட்டுக்குடையவன் உங்களுடைய சிரசிலே வருவதாலும் உங்கள் மனதில் வருவதாலும் உங்களுடைய குடும்ப சூழல் வருவதாலும் எல்லா பொறுப்பும் நீங்கள் தான் ஏற்றுக்கணும். எல்லா சுமைகளுக்கும் காரணகர்த்தாவாக தான் நீங்கள் இருப்பீங்க. இத்தனை நாள் இல்லாதவங்க கூட இந்த நேரத்தில் இந்த மாதத்தில் உங்களை நாடி வருவாங்க. உங்களுக்கு வெளிநாட்டுக்காரர்களுடைய தொடர்பு வரும். வெளிநாட்டுக்காரர்களுடைய ஆறுதலும் அன்பும் வரும். நீங்கள் எதிர்பார்க்காமல் பெற்றோர்கள் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, சகோதர சகோதரர்கள் உங்களை வெறுத்தாலும் சரி, அவர்கள் இருந்து பயனற்றவர்களாக இருந்தாலும் சரி, கவலை இல்லை. ஆனால் தாய் வீட்டு பொருள், தாய் வீட்டு அருள் என்பது உங்களுக்கு வரும். அந்த காலத்தில் என்ன செய்வாங்க, தாய் வீட்டு சீர்னு கொடுப்பாங்கல்ல பொங்க பண்டிகைக்கு, அது அப்போ இருந்தது. இப்போ போக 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 எல்லாத்துக்கும் ஒரு காரணம் சொல்லி அதுலேருந்து விலகி போகிறாங்க. ஆனால் நீங்கள் எதையுமே எதிர்பார்க்க மாட்டீங்க. ஏன் நீங்கள் எதிர்பார்த்துடாதீங்க. உங்களுக்கு பாதகாதிபதி தாயும் சகோதரர்களும் தான், நட்பு உடையவர்கள் தான். நட்பாலையும் சகோதரர்களால், மூத்த சகோதரர்களாலும் தாயாலையும் பாதிக்கப்படுவீர்கள். குந்திர வீட்டால் பாதிக்கப்படுவீர்கள். ஆகையினால் எதையும் பொறுப்பெடுக்காமல் நீங்கள் இருந்தீங்கன்னா தானாக அதுவாக வந்து சேரும். எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டீங்க, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு அமைதியற்ற நிலை இருக்கும் இடத்தையும் விட்டுப்புட்டு கோர்ட்டு வாசலில் போய் உட்காந்துக்கணும், ஸ்டேஷன் வாசலில் போய் உட்காந்துக்கணும். அடித்தடி கோபங்களை உண்டு பண்ணி விட்டுருவோம். ஆனால் அதுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இருக்காது. சின்ன விஷயத்தை பிடிச்சி இழுத்து நல்லா பெருசாக்கி விட்டுருவாங்க. ஆகையினால அதுவும் இந்த தை மாதம் பண்டிகை காலம், உங்களுக்கான காலம். நீங்கள் அதுலேயே இருங்க. 8 கோடிய சூரியன் அங்கே வந்ததுனால அப்படிலாம் பண்ணுவான்னு நான் சொல்கிறேன். பாதகாதிபதி நேராக பார்த்துருக்கிறதுனால பாதகத்தை பண்ணி விட்டுருவான்னு சொல்கிறேன். உங்களுடைய முதுகு தண்டு வடத்திலும் உங்களுடைய தொண்டையிலும் பிரச்சனை வராத பார்த்துங்க. நெஞ்சு சளி கட்டும். ஆஸ்பத்திரி போயிட்டு வர வேண்டிய சூழ்நிலை வரும். அங்கே நீங்கள் சொல்கிற வாய் வார்த்தையை பொறுத்து உங்களை ஸ்கேனிங் பண்ணணும், இல்லை உங்களை அதை பண்ணணும் இதை பண்ணணும் சொல்கிற வாய்ப்பு வரும். ஆயினால் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த ஓரிரு மாதங்கள் உங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டது தான் நல்லது, பார்த்துக்கணும். ஏன் சென்ற மாதம் கூட உங்களுக்கு சில சிரமங்களை கொடுத்தது, ஏதேனும் இழப்புகளை கொடுக்கும். உயிர் இழப்போ பொருள் இழப்போ கொடுக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க, போட்டோம். ஆனால் நம்மளுடைய நோய் வந்து அதுவும் போட்டும், எல்லாமே போகட்டும். போகும் இடம்தான் ஒரு சிறப்பான இடம். ராமேஸ்வரம் போங்க, அது எல்லாரும் மூதாதையர்கள் எல்லோருக்குமாகவே போகிற இடம். அவங்களையும் கூப்பிட்டு அங்கே அவங்கள நினைவு கூப்பிட்டு தண்ணியில் கரைச்சி விட்டு வரோம். எள்ளும் தண்ணியும் கொடுக்குற இடம், தர்ப்பணம் பண்ணுற இடம், அங்கே போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு நல்லது செய்யும். ஆனால் உங்கள் மனசில் எப்படியா இருந்தாலும் க்ஷேத்திரம் போகணும் க்ஷேத்திரம் போகணுன்ற எண்ணம் இருக்கும். நீங்கள் மலையடி வாரத்தில் போய் ஏதாவது அருவிகளில் குளிக்கிறதோ, இல்லை அந்த அருவி சார்ந்த இடத்தை சார்ந்தவர்களுடைய தொடர்பில் நீங்கள் மருந்து மாத்திரைகள் சாப்பிடுவதோ செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அது உங்களை பாதுகாக்கும். எப்பொழுதும் சித்த மருந்து எல்லாமே மலையடி வாரத்தில் இருக்கிற சித்தர்கள்லாம் அங்கே தான் இருந்து செயல்பட்டுனாங்க. கடற்கரை ஓரத்தில் இருந்து செய்யக்கூடிய மருந்துக்கள் உங்களுக்கு செயல்படாது. அப்படிப்பட்ட மனோநிலை இல்லை, உடல்நிலையும் இல்லை. பெரும்பாலும் இன்ன நோய் வந்தது எனக்கு இது பண்ணுதுன்னு சொல்லாத மறைச்சி மறைச்சி வச்சு நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிடுவீங்க. அவங்களுக்கு என்ன நல்லா தானே இருக்காங்க, அவங்களுக்கு என்ன நல்லா தானே இருக்காங்கன்னு எல்லாம் ஒதுங்கி போயிடுவாங்க. உங்களுக்கு பாதிப்புன்னு வரும்போது நான் சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க, சொன்னால் சண்டைக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு உங்களையே நீங்கள் மறைச்சி வாழக்கூடிய தன்மையில் இருப்பீங்க. கரும்பு சாப்பிடுங்க, சளியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சில சித்தர்களுடைய வழிபாட்டுகளை நீங்கள் கவனிங்க. எத்தனையோ யூடியூப் சேனலில் வருதில்ல, அதை கவனிங்க. அந்த சித்தர்களின் அருளாசி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மகர ராசி நேயர்கள் ஒருவர் எனக்கு சொன்னது என்னென்னா, ஐயா நான் வந்து சேனலில் வந்து ஒரு சித்தருடைய இதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் அந்த சித்தர் எங்கள் வீட்டு வாசலில் வந்துட்டார். அது உண்மையா பொய்யான்னு நான் கேட்கறதுக்குள்ள என் மனசு வந்து அவ்வளோ பாடுபட்டுச்சு. பார்த்தா வெளில நிற்கிறாரு. சரின்னு என் மனசும் உடலும் அவரை என்ன பண்ணணும், என்ன செய்யணும், எப்படி அழைக்கணும் தெரியாமல் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க ஐயா. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு பார்த்தா அவரை பார்க்க முடியல. அது உண்மையா ஐயான்னு உண்மையை உணர்ந்த அவர் என்கிட்ட கேட்குறார். ஆகையினால் சில உண்மைகளை நம்பவும் முடியாது, சில உண்மைகளை சொல்லவும் முடியாது. யாரும் நம்ப மாட்டாங்க. நம்புவது வாழ்க்கை அல்ல, நம்பிக்கையோடு வாழ்வதுதான் வாழ்க்கை என்பதை இந்த மகர ராசி நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பொங்கல் பண்டிகையை சீரும் சிறப்புமாக உலகெங்கும் வாழ்கின்ற அன்பு மக்களே நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.